வாங்கம்மா வாங்க, இந்த பட்டாசு வேணுமா உங்களுக்கு? இது விற்கிறது நல்லா இருக்கு, வாங்க.
இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பட்டாசு சிவகாசியிலேருந்து ஆர்டர் போட்டது வந்திருக்கு. அந்த பார்சல் ஓப்பன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பட்டாசெல்லாம் எப்போவுமே நாங்கள் சிவகாசியிலேருந்து ஆர்டர் போட்டு தான் வாங்குவோம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக ஆர்டர் போட்டுட்டோம். இல்லைன்னா 1 மந்த் முன்னாடியே நாங்கள் போட்டுருவோம். இந்த பட்டாசில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பட்டாசும் இவரோட அக்கா வீட்டு சைடும் அவங்களும் போட்டிருந்தாங்க. ரெண்டு பேர்த்தோட பேக்கேஜுங்கிறனால தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. டூ வீலரில் எடுத்துகிட்டு வர முடியல. அதனால் என்ன பண்ணோன்னா ஆட்டோ வச்சே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது அவங்களோடது இருந்தனால தான் இந்த பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. இல்லைன்னா அந்தளவுக்கு நாங்கள் பட்டாசுலாம் ரொம்ப நிறையா வாங்குவோமான்னு கேட்டால் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக தான் வாங்குவோம்.
எவ்வளோ நேரம் பிரிப்ப? லிஸ்ட் எடுத்து வச்சு எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு எடுத்து
என்ன கடை போட போறீங்களா?
ஆமாம், கடை தான் போடுறேன். சரி, அந்த பேப்பர். சரி, நான் அப்படியே சொல்கிறேன்.
நான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறேன்.
ஆரஞ்சு லட்சுமி 10 பாக்கெட்டு.
1 2.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரெட் பிஜ்லி 4 பேக்கெட்டு.
எவ்வளோ ஆர்வமாக எடுக்கிற பத்தியா?
ஹைட்ரோபாம் 7 பாக்ஸ்.
பொறுமை பொறுமை சாமி.
5 2 7.
ம்.
ஃப்ளவர் பாட்ஸ் 4 பாக்ஸ். இல்லை 3, இங்கே ஒன்று 4. அடுத்தது ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் 2, ஸ்பெஷல் 7, 7 பாக்ஸ்.
ஏய், அதாவது செட்டாக இருக்கான்னு பாரு. ம்.
கிரவுண்ட் சங்கு சக்கரா 10 பாக்ஸ். ஏய், இது ஸ்பெஷல் 3 பாக்ஸு. 10 பீஸ் இருக்கிறது 5 பாக்ஸ். 1 2 3 4 5. ஓகே. அடுத்தது ட்விங்கிளிங் ஸ்டார் 8 பாக்ஸ். இல்லை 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 இது 8 பாக்ஸ் இருக்கிறது. 1 2 3 இங்கே 5 8. அடுத்தது 15 சென்டிமீட்டர் பென்சில் 2 பாக்ஸ். இது ஒன்று, இன்னொன்று 2 பாக்ஸ். சூப்பர் ராக்கெட் 2 பாக்ஸ்.
இது இல்லை.
அதில்
இல்லை, இருக்கு.
2 பாக்ஸ். 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கல் 15 பாக்ஸ். இதுதான் 2 4 6 8, 2 4 6 10 12 10 12 15. சரியாக போச்சு. அடுத்தது 30 சென்டிமீட்டர் கலர் 10 பாக்ஸ். 2 4 6 8 10. அப்புறம் 7 ஷாட் ஒரு பாக்ஸ். அப்புறம் 2 இன்ச்சு பைப்பு 2 பாக்ஸ். இதுதான்.
ம்.
அப்புறம் சிவகாசி ஸ்பெஷல் 1.
இது நம்ம போட்டது.
100 வாழை 5 பேக்கெட்.
200 வாழால ரெண்டு பேக்கெட், 1000 வாழால ரெண்டு பேக்கெட், 5000 வாழால ரெண்டு பேக்கெட். சரியா போச்சு.
அது என்ன?
அது 5000 வாழாடி.
இது?
இது 100 வாழா.
1000 வாலா?
1000 வாழா.
ஆ, அதானே நானும் பார்த்தேன், 100 வாலாங்கிற.
சரி, ஓகே.
அப்படியே கடை போடுற மாதிரியே இருக்குல்ல நீங்கள் பண்ணுறது. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணுறீங்கல்ல. இதை பார்த்தா ஏதோ கடை போடுறவன் அழகா அடுக்கி
வாங்கம்மா வாங்க, இந்த பட்டாசு வேணுமா உங்களுக்கு? இது விற்கிறது நல்லா இருக்கு, வாங்க
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உங்கள் அப்பா என்னெல்லாம் வித்த பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பாரேன். அங்கே பாரு பாரு. உங்கள் ரெண்டு பேர்த்த தான் வாங்கிட்டு போகணும். வித்தரலாமா வேண்டாமா? சரி இந்தாங்க. என்ன அப்புறம் மூஞ்சி மாதிரி இருக்கிறீங்க?
நல்லா சரிங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.